Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் tenth Std Tamil, ஓகேங்களா? ஸோ முதல் திருப்புதல் தேர்வு ஃபர்ஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் வரப்போகுது இல்லைங்களா, அதுக்கான மாடல் கொஷின் பேப்பர், சரிங்களா? இதில் இருக்க கொஷின்ஸ் வந்து ஃபுல் போர்ஷன்ஸ் கவர் ஆகிருக்கும். ஸோ இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருக்க வேண்டிய பார்ட் அந்த மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடல இருக்கக்கூடிய எல்லாமே வந்து தரோவாக இருங்க, சரிங்களா? ரொம்ப ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இங்கிலீஷ் தமிழெல்லாம் வந்து இதெல்லாம் தரோவாக இருந்தீங்க, புக் பேக்கில் இருக்கக்கூடிய கிராம பாட்டு இதெல்லாம் வந்து தரோவாக இருந்தீங்கன்னா, அப்புறம் கற்பவை கற்றப்பின் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸில் எதெல்லாம் கவர் பண்ணணும் அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். அது ஃபுல்லாகவே நீங்கள் கவர் பண்ணிவிடுங்க. இந்த இம்பார்ட்டன்ட் சொன்னதை மட்டும் எக்காரணத்தை கொண்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம ஹாஃப் இயர்லிக்கே வந்து எல்லா லெசனில் இருக்கக்கூடிய எது எதெல்லாம் வந்து கவர் பண்ணணும் அப்படின்றத நூக் அண்ட் கார்னர் நம்ம சொல்லியிருப்போம், சரிங்களா? ஏன்னா அப் டு பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு பண்ணுற மாதிரி நீங்கள் ஹாஃப் இயர்லிக்கு ரெடி ஆகணும் அப்படின்றதுனால நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் அதை ஃபுல்லாகவே தரோவாக பார்த்துக்கோங்க. ஒன் மார்க்கில் எக்காரணத்தை கொண்டு மார்க் மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் அந்த அளவுக்கு தரோவாக இருங்க. இது எப்போவுமே இந்த மாதிரி பாடல் கொடுத்து அது ரிலேட்டடாக கொஷின்ஸ் கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த கொஷின்ஸ் இது வந்து அப் டு ஃபிஃப்டீன். நெக்ஸ்ட்டு பகுதி இரண்டு பார்த்தீங்கன்னா எவை எனும் நான்கு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். இதில் வந்தால் இருபத்தி ஒன்றாவது வினாவிற்கு கட்டாயமாக விடையளிக்கவும், சரிங்களா? கட்டாய வினா ஒன்று கேட்டிருக்காங்க, டூ மார்க் கொஷின்ஸ் அது, சரிங்களா? இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா கண் என முடியும் திருக்குறளை எழுதுக. இதுதான் வந்து இருபத்தி ஒன்று, சரிங்களா? இப்போ கிளியராக தெரியுதா? ஸோ கொஞ்சம் கொஷின் பேப்பர் பிளராக இருக்கும், கிளியராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து பிரிவு இரண்டு பார்த்தீங்கன்னா அகெயின் டூ மார்க், மரபு தொடருக்கான பொருள் அறிந்து தொடரில் அமைத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. பகுபத உறுப்பிலக்கணம் நம்ம ஒரு ஒரு இயல்லையும் வந்து எது எது பண்ணணும் அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம் அந்த இயல் முடியும் போது நம்ம இருக்கும். இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸில் மார்க் பண்ணும் போது நம்ம சொல்லியிருப்போம். நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க அதை வந்து பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி ஃபோர், அடுத்து டுவெண்ட்டி ஃபைவ்ல கலைச்சொல் தருக. இதெல்லாம் கம்பல்சரி எல்லா கொஷின் பேப்பர்லேயும் கலைச்சொல் தருக கண்டிப்பாக இருக்குது. தொடர் வகைகளை எழுதுக. அடுத்து நிறுத்தற் குறியீடுக, பங்க்சுவேஷன் பார்த்துக்கோங்க. வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றி தொடர்களை இணைத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. பகுதி மூன்று, பகுதி மூன்றில் எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமாக விடையளிக்கும். இது வந்து மூன்று மதிப்பெண் கொஷின்ஸ், ஓகேங்களா? ஸோ இதில் எது கிளியராக தெரியுமோ அதை எழுதுங்க. அதில் தேர்ட்டியத் எப்படி பார்த்தீங்கன்னா உரை பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. ஸோ ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதிலேருந்து கொஷின்ஸை. ஸோ எப்போவுமே அது எந்த சப்ஜெக்டாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், இல்லை சயின்ஸில் கேஸ் ஸ்டடி அந்த மாதிரி கொடுத்தாலும் ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு அதில் என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்கன்னு படிச்சிருங்க.
நெக்ஸ்ட்டு கொஷின்ஸ் படிங்க. ஏன்னா ஸ்ட்ரெயிட்டாக கொஷினை படிச்சுட்டு அதுக்கான ஆன்சர் எங்கேன்னு தேடுறதை காட்டிலும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டு செவன் லைன்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த பேராகிராஃப் அந்த பேராகிராஃபை படிச்சுட்டு என்ன கண்டென்ட்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கேட்கக்கூடிய கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஏன்னா வேறு ஒரு ஆன்சரும் மேபி இருக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு அந்த கண்டென்ட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுங்கள். பிரிவு இரண்டு பார்த்தீங்கன்னா எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். த்ரீ மார்க் கொஷின்ஸு. இதில் முப்பத்தி நான்கு பார்த்தீங்கன்னா கட்டாய கட்டாயமாக விடையளிக்கவும். அடிப்பிறழாமல் எழுதுக. ஸோ மெமரி இது. ஓகேங்களா? மனப்பாட பாடல். ஆனால் பிரிவு மூன்று, இது மூன்று மதிப்பெண். எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கவும். வகுப்பறையில் ஆசிரியர் மாணவர்களிடம் சுற்றுச்சூழல் பற்றிய பாடலை பாடி காட்டினார். ஓகேவா? இந்த மாதிரி. ஸோ இதில் நீங்கள் எது வந்து சூஸ் பண்ணுறீங்களோ பண்ணிடலாம் ஈஸியாக. வண்ணமிட்டு சொற்களுக்கு தொக்க தொகாநிலை தொடர்களை கண்டறிக கொடுத்துருக்காங்க. ஸோ கேட்டு பாடினர், அந்த பாடி காட்டினர், இதோட தொகாநிலை தொடர்களை கண்டறிக. நெக்ஸ்ட்டு தேர்ட்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா குறளில் பயின்று வரும் அணி கேட்டிருக்காங்க. அடுத்து அழகிட்டு வாய்ப்பாடு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு எது கிளியராக தெரியுமோ அதுக்கு ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். பகுதி நான்கு பார்த்தீங்கன்னா அனைத்து வினாக்களுக்கு விடையளிக்கவும். ஃபைவ் மார்க் கொஷின். எல்லா இயல்ல புக் பேக்கில் இருக்கக்கூடிய அந்த காட்சியை கண்டு கவிஞுரை எழுதுக இருக்கு இல்லையா, அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அது கலைச்சொல் தருகெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக கம்பல்சரி வரக்கூடியது. அதனால் அதை கண்டி அதை வந்து எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. Five mark questions thirty eight. இதில் எல்லாமே இன்டர்னல் சாய்ஸில் கொடுத்துட்றாங்க. ஓகேங்களா? தேர்ட்டி எயிட் இன்டர்னல் சாய்ஸ். அடுத்து தேர்ட்டி நைன் பார்த்தீங்கன்னா முதல் பரிசு பெற்ற தோழனை வாழ்த்தி மடல் எழுதுக, காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக. நெக்ஸ்ட்டு வந்து படிவத்தை நிரப்புக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மொழிபெயர்க்க ஃபார்ட்டி த்ரீ பகுதி ஐந்தில் பார்த்திங்கன்னா எயிட் மார்க் கொஷின்ஸு. இந்த மொழிபெயர்க்க வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து ஒரு ஒரு இயல்லையும் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அனைத்து வினாக்களுக்கும் விரிவான விடையளி எயிட் மார்க் கொஷின்ஸ். நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஐந்து இது எல்லாமே வந்து எயிட் மார்க் கொஷின்ஸ். அதில் இன்டர்னல் சாய்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து நூலக உறுப்பினர் படிவம் நிரப்புதல், இதுக்கு வந்து அந்த படிவத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி model question paper at least நீங்கள் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து மாடல் கொஷின் பேப்பர் வந்து ரெடி பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணல, நீங்கள் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம லைக் பண்ணால் தான் அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ்க்கு ரீச் கிடைக்கும், எனக்கும் வந்து சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட லைக்ஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ ஃபர்தர் வீடியோஸ் நான் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு ஆக்சுவலி என்னென்னா உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நான் வந்து இதை கொண்டு போக முடியாது. ஸோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து half yearly I mean half yearly question paper வந்து ரிவிஷன் பண்ணுங்கள், குவார்ட்டர்லி ரிவிஷன் பண்ணுங்கள், ஃபர்ஸ்ட் ரிவிஷன் ரிவிஷன் பண்ணுங்கள். நான் அப்லோட் பண்ணுற கொஷின் பேப்பர் எல்லாமே ரிவிஷன் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட்டில் கண்டிப்பாக அது வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.